எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது st servey சென்சஸ்க்கு வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு குரூப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா யார் யார் செலக்ட் ஆகிருக்காங்களோ அவங்க மட்டும்தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிளாக்கும் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெலகிராமோடைய லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து எல்லா வாலண்டியர்ஸும் வந்து கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து முக்கிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் எஸ்டி சர்வேல இருக்கீங்களோ அவங்க மட்டும்தான் ஜாயின் பண்ணணும். தேவையில்லாத மற்றவங்க யாரும் இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வந்து நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலன்னா உடனே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்து எஸ்டி சர்வே பற்றி நிறைய நியூஸ் வந்து வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கனெக்டடாக இருங்க. இதை பற்றி வேறு எந்த தகவல் தெரிஞ்சாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.